அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். வெற்றி ஜோதிட வித்யாலயம். இன்றைக்கு நம்ம திருமணம் பற்றிய ஒரு முழுமையான ஆய்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். சனி சுக்கிரன், அதாவது ஏழாம் அதிபதி சனியோ சுக்கிரனோ இணைந்து இருந்தாலும் திருமணம் அப்படின்றது சம்பவம் நடக்கும். எட்டில் மட்டும் மறையக்கூடாது. அதை தவிர மற்ற எங்கே இருந்தாலும் இணைந்து இருந்தால் திருமணம் அப்படின்ற இள வயது திருமணம், நல்ல ஒரு அந்தஸ்தான வரன் கிடைக்கும். இது நல்ல அமைப்பு. சனியும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு காலதாமத திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எந்த லக்னத்துலேருந்து எந்த வீட்லேயும் சனியும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் அது காலதாமதமான திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதேபோல் காலசர்ப்ப தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த காலசர்ப்ப தோஷம் இருந்தாலும் காலதாமத திருமணம், அதுக்கு வந்து பரிகாரம், முறையான பரிகாரம் பண்ணிட்டு தான் திருமணம் செய்யணும். இந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்றது என்னன்றது தனியாக நம்ம இன்னொரு வீடியோவில் போடலாம். அது பெரிய சப்ஜெக்ட், ரொம்ப நேரம் எடுக்கும். அது தனியாக நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறைந்து தீய கிரகங்களுடைய பார்வை பெற்றாலும் அது வந்து ஒரு மோசமான அமைப்பு. அதில் நீச்சம் பெற்றாலும் ரொம்ப ரொம்ப மோசமான அமைப்பு. அதுக்கெல்லாம் வந்து உரிய பரிகாரம் பண்ணிட்டு தான் திருமணம் செய்யணும். கண்டிப்பாக காலதாமத திருமணம் அப்படின்றது கண்டிப்பாக.